Good bad ugly ஆரம்பத்தில் வந்து ஒரு டீசர் ஒன்று விட்டுருந்தாங்க. டீசர் விட்டு 24 மணி நேரத்தில் 30 மில்லியன் அடித்து தூள் கிளப்பிச்சு. அதன் பிறகு ஃபஸ்ட்டு சிங்கிள் விட்டு 12 நாள் ஆகுது. 18ஆம் தேதி ஃபஸ்ட்டு சிங்கிள் விட்டாங்க. og sambavam உண்மையிலே ஓஜி சம்பவமாக இருந்தது. 22 மில்லியன் ஓடிக்கிட்டு இருக்கு. சரிங்க, இதுக்கிடையில் ஒன்றுமே இல்லையே, ஃபஸ்ட் சிங்கிளோட அப்படின்னு நின்று போச்சு. ஸோ வந்தாச்சு ஏப்ரல் 10ஆம் தேதி, இன்னும் ஒரு 11 நாள் இருக்குது. அதுக்குள்ளே எந்த அப்டேட்டும் இல்லையன் போது நாம் போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான் வந்து எங்கள் வீரதீர சூரன் ஒரு படம் வருது. விக்ரமுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான படம். விக்ரம் ஆகச்சிறந்த கலைஞர். எப்படி அஜித் கையவுனி கரணம் போட்டு இந்த தமிழ் சினிமாவில் முன்னேறி வந்தாரோ அதே போல எந்தவித சினிமா பின்புலமும் இல்லாமல் பல கட்டங்களை தாண்டி தோல்விகளை கடந்து இன்னைக்கு வந்து விக்ரம் வந்து அப்படி வந்து மேலே வந்து நிற்கிறாருன்னு. ஓகே, அந்த படம் வரட்டும், அதுக்கப்புறம் அப்டேட் நம்ம கொடுக்கலாம் அப்படின்போது ஓகே, வீரதீரன் சூரன் ரிலீஸ் ஆயிடுச்சு. அப்படியே செகண்ட் சிங்கிளுக்கான அறிவிப்பும் வந்தாச்சு. இன்னைக்கு ஒரு ப்ரோமோ வீடியோ விட்டாச்சு, காட் பிளஸ் you மாமு அப்படின்னு அனிருத்தோடைய அந்த குரல்ல இதுக்காக தாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம், இதுக்காக தான் காத்திருந்தோம் அப்படின்ற மாதிரி. ஏற்கனவே குட் பேட் அக்லியோட பெரிய எதிர்பார்ப்புக்கான காரணம் என்னன்னா அந்த டீசர் மட்டும்தான். ஒரு ஃபேன் பாயால மட்டும்தான், அதுவும் குறிப்பாக அஜித்தோடைய ஒரு ஃபேன் பாயால மட்டும்தான் இப்படி ஒரு படத்தை எடுக்க முடியும், இப்படி ஒரு டீசர் கொடுக்க முடியும். அப்படி ஒரு வெறித்தனமான ஒரு படமாக குட் பேட் அக்லி இருக்கும் அப்படின்னு அஜித் ரசிகர்கள் ஒட்டுமொத்தமா ஏப்ரல் 10ஆம் தேதி காத்துக்கிட்டு இருக்காங்க. காரணம் ஒரே ஒரு நபர், ஆதிக் ரவிச்சந்திரன். ஏன்னா அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிளே பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷை தாண்டி ஏகேன்னு ஒரு கத்தந்தெல்லாம் வந்து திரும்பவும் சொல்றது என்னன்னா, சைக்கிளில் போறவனுக்கு இவ்வளவு பெரிய வாய்ப்பா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு போஸ்டர் ஒட்டிக்கிட்டு ஒரு விசில் அடிச்சுக்கிட்டு திரை முன்னாடி பேப்பர் துண்டை கிழிச்சு போட்டு இருந்த நமக்கு வந்து கூப்பிட்டு ஒரு படம் பண்ணுப்பா அப்படின் போது அது எப்படி விட முடியும்? ஓகே, செகண்ட் சிங்கிள் நாளைக்கு வரப்போகுது. ஏற்கனவே ஃபர்ஸ்ட் சிங்கிளுக்கு ஓஜி சம்பவம்னு சொன்னாங்க இல்லைங்களா, இந்த செகண்ட் சிங்கிளுக்கு ஸ்பீக்கர்லாம் கிழிய போகுது, ஸ்பீக்கர்லாம் உடைய போகுது, அப்படி ஒரு தரமான செய்தியா இருக்கும்னு ஜிவி பிரகாஷ் மறுபடியும் இன்னைக்கு ஒரு ட்விட்டர் போட்டு அந்த ஒரு ப்ரோமோ வீடியோ விட்டாச்சு. ஜிவி பிரகாஷ் சொல்றதுக்கான காரணம் என்னன்னா திரும்ப சொல்றது தான் வந்து கிரீடம் படம் பண்ணி 18 வருஷம் கழிச்சு அஜித்தோட படம் பண்றோம். ஆக்சுவலா இந்த படத்துக்கு முதல்ல மியூசிக் டைரக்டரா டிஎஸ்பி தான் விட்டுருந்தாங்க. அவர் என்ன பண்ணுவார், அவர் தமிழ்ல பண்ண போன படம், அது பேரை சொல்ல விரும்பல, அதுக்கு அவருங்க என்னங்க பண்ணுவார் வந்து அந்த ஹீரோ கத்திக்கிட்டே இருந்தார் படம் முழுக்க. அதுக்காக காரணம் காட்டி டிஎஸ்பி இந்த படத்துல இருந்து வெளியேற்றிட்டாங்க. ஒரு பொன்னான வாய்ப்புன்னுவாங்களா, அப்படி ஒரு பொன்னான வாய்ப்பு ஜிவி பிரகாஷ்க்கு இந்த படத்துல கிடைச்சிருக்குது. அந்த வாய்ப்பை எந்த விதத்திலும் நான் மிஸ் பண்ண மாட்டேன். எப்படி ஆதிக் ரவிச்சந்திரன் ஒரு தர லோக்கல் ஃபேனோ அதை விட நான் ஒரு தர லோக்கல் ஃபேன் அஜித்துக்கு அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்காரு. ஏன்னா ஜிவி பிரகாஷ் தொடர்ந்து அவர் வந்து வெற்றிமாறன் படங்கள் தாங்க பண்ணுவார், விடுதலை மாதிரியான படங்கள் பண்ணுவார், அசுரன் மாதிரியான படங்களுக்கு பண்ணுவார். அவருக்கு வந்து ஒரு கமர்ஷியல் இதுக்கெல்லாம் வந்து அவ்வளோ இறங்கி அடிக்கலாம் தெரியாதுன்ற மாதிரி விமர்சனங்கள்லாம் இருந்தப்போ இதுதான் வந்து காட் பிளஸ் you மாமு அப்படின்னு அனிருத் வந்து ஒரு வெறித்தனமா கத்தி ஐயோ அப்படின்னு கத்துற மாதிரி, ஏகேனா ஃபயர், இது தனி ஏகேனா பயம், எதுன்னு தெரியல, அந்த வார்த்தை புரியல. ரோகேஷ் எழுதியிருக்கிற இந்த பாடலுக்கு அனிருத் பாடியிருக்காரு. இடையில இடையில ஒவ்வொரு வாய்ஸ் வந்துகிட்டே இருக்கு. எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த டிஆர் வாய்ஸ் மாதிரி இருந்தது வந்து, ஆனால் இல்லை, ரேப் பாடுற பால் டப்பாவுடைய பாட்டு. பால் டப்பா யாருன்னு தெரியுங்களா? வந்து பிரதர் படத்துல மக்காமிஷி, இன்னைக்கு கேட்டாலும் அந்த சாங் அப்படி ஒரு வெறித்தனமா இருக்கும். அந்த மக்காமிஷி அடுத்து ஒரு ஆல்பம் ஒன்று இருக்குது, இந்த காத்து மேல காத்து மேல, அந்த காத்து மேல பாடின அதே பால் டப்பா தான் இந்த பாட்டில், இந்த செகண்ட் சிங்கிள்ல காட் பிளஸ் you மாமு, அதுல வந்து இடையில ரேப் பாடியிருக்காரு. அந்த ரேப் எப்படி இருக்குன்னு தான் நாளைக்கு தெரிஞ்சிடும். ஸ்பீக்கர் உடையுதா இல்லையா அப்படின்ட்டு நாளைக்கு புரிஞ்சிடும். கண்டிப்பாக உடையும். சரிங்க, டீசர் வந்து 24 மணி நேரத்தில் 30 மில்லியன், ஃபர்ஸ்ட் சிங்கிள் வந்து 22 மில்லியன் பணம்னால இந்த செகண்ட் சிங்கிள் எப்படி இருக்கும்? இது ஒரு ஜெயில் சம்பந்தமான ஒரு பாடலா, ஒரு தர லோக்கல் குத்து பாட்டா, இல்லை வேற எந்த சுச்சுவேஷன்ல அப்படின்னா கண்டிப்பா இது ஒரு மாண்டேஜ் சாங்கா இருக்காது, ஒரு தர லோக்கல் பாட்டு தான். இனிமேல் வந்து அப்படியே ஆரம்பிச்சுட்டாங்க, வந்து அப்டேட் ஆரம்பிச்சு தான் ஆகணும். குறிப்பாக ஏப்ரல்-10 காத்துக்கிட்டு இருக்காங்க. அது தவிர பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்த முக்கியமான அப்டேட், அகிம்சா என்டர்பிரைசஸ், அதாவது யூகேல இருக்கிற ஒரு முக்கியமான பட நிறுவனம், அந்த படங்களை தமிழ் படங்களை வாங்கி வெளியிடுற அந்த நிறுவனம் வந்து இன்னைக்கு நாங்கள் டிக்கெட்டை ஓப்பன் பண்ணிட்டோம், குட் பேட் அக்லியே ஓப்பன் பண்ணிட்டோம். வியூஸ் சினிமாஸ் அப்படின்ற ஒரு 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 ஸ்க்ரீனில் ஓப்பன் பண்ணோம். ஓப்பன் பண்ணி இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா 30 லட்சம் டிக்கெட் விற்றுருக்குது. எப்படியாப்பட்ட ஒரு விஷயம் பாருங்க வந்து. இதை தவிர பார்த்தீங்கன்னா யூகே முழுக்க, யூகேல இருக்கிற அத்தனை ஸ்கிரீன் முழுக்க குட் பேட் அக்லியை தான் நாங்கள் ஸ்கிரீன் பண்ணோம்னு ஒவ்வொரு இதுவாக பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு. ஓகே, சென்சாரும் ஒரு பக்கம் ஆயிடுச்சு. சென்சார் பார்த்தவர்கள்லாம் மகிழ்ச்சி ஆயிட்டாங்க. முதல் 20 நிமிஷத்தை மிஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்ற விஷயம். கடைசி 10 நிமிஷத்துல எங்கேயாவது நீங்க ரெஸ்ட் ரூம் போறேன், அது பண்றேன், இது பண்றேன்னு கிளம்பி போயிடாதீங்க. முக்கியமான சம்பவம் இருக்குன்னு. அதுதாங்க ஆதிக்கோட மேஜிக், அதுதான். இதெல்லாம் தாண்டி இந்த பாட்டுல, அதாவது வந்து ஈகோலாம் சொல்லுவாங்களே, அந்த ஈகோலாம் எங்களுக்கு கிடையவே கிடையாதுங்க. அதுவும் இன்றைய தலைமுறைக்கு அந்த ஈகோலாம் துளி கூட கிடையாது. ஏன்னா ஜிவி பிரகாஷ் மியூசிக் பண்றாரு, அனிருத் வந்து பாடி கொடுக்குறாரு. அந்த பாட்டை அவ்வளவு உற்சாகமா பாடுறாரு. ஐயோன்னு ஒரு சவுண்ட் ஒண்ணு கொடுக்குறாரு இடையில, ஏகேன்னா ஃபயர் அப்படின்னு சொல்றப்போ அவர் கூட மனசுக்குள்ள இருந்திருக்கோம், அனிருத் பிஸியா இருந்திருக்காப்ல. ஏன் நாம தான் தொடர்ந்து வந்து அஜித்குமார் படம், விஜய் படம், ரஜினி படம் பண்ணிட்டு இருக்கோமாண்ணா, நம்ம சக மியூசிக் டைரக்டர் ஜிவி கூட திறமையானவர் பண்ணட்டும், நாம வந்து ஒரு பாட்டு பாடிக்கணும், பாட்டு நமக்கு தானே இதுவே அப்படின்ற மாதிரி. குறிப்பா அந்த பால் டப்பாவுடைய ரேப் இதெல்லாம் மீறி இந்த படத்திற்கான ஓப்பனிங் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் தான். ஓப்பனிங் வெறித்தனமா இருக்கும். நான் ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கேட்டபோது, ஏங்க நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம், அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோக்காக காத்துக்கிட்டு இருக்கோம்னு முன்னால், அதாவது ஏப்ரல் 9ஆம் தேதி பெய்டு ப்ரீமியர் ஷோ இருக்குமா அப்படின்னா 99% கிடையாது அப்படின்றாங்க.
ஆக்சுவலாக இங்கே வாங்கியிருக்க தமிழ்நாடு தியேட்டர்கள் வாங்கியிருக்கிறவங்க அது போடலாம் அப்படின்னு நினைக்கும் போது மைத்ரி மூவிஸ் வந்து வேணாங்க. அந்த காலையில் தமிழ்நாட்டில் 9 மணி காட்சிகளை ஸ்பெஷல் ஷோ அதில் ஆரம்பிங்க, நீங்கள் வெறித்தனமாக கொண்டாட்டமாக இருக்குன்னு. வழக்கம் போல் மற்ற மாநிலங்களில் அது 4 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்களா, நடிகரோ 1 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்களா, 6 மணிக்கு ஓப்பன் பண்ணுறாங்களா தெரியல. எல்லாரும் கண்கொத்தி பாம்பா அந்த பக்கம் காத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேரளா பக்கம், இன்னொரு பக்கம் கர்நாடகா பக்கம், இன்னொரு பக்கம் ஆந்திரா பக்கம். அங்கே சொல்ல விதத்தில் கர்நாடகாவில் குறிப்பாக அஜித்துக்கு ஒரு பெரிய ஃபேன்ஸ் கூட்டமே இருக்குது. எப்படி தெரியும்னா, வலிமை பட சமயத்தில் ஒரு பெரிய பேனர் பைக்கிலேயே கட்டிக்கிட்டு கர்நாடகா அந்த கன்னட எழுத்துல அந்த பேனரை வந்து ரெடி பண்ணி ஃபுல்லாக அஜித்தோடைய இதுவெல்லாம் கட்டிக்கிட்டு தலையில் டிஷர்ட்டை போட்டுக்கிட்டு அங்கேருந்து கிளம்பி வந்துட்டாங்க. வந்து அசோக் நகர் காசி தேட்டர் வாசல்ல நின்று அவங்க பங்குக்கு அவங்க பேனரை கட்டி கன்னடத்தில் நாங்கள் யார் தலை ஃபேன் அப்படின்னு கொண்டாட ஆரம்பிச்சாங்க ரெண்டு பேரும் வந்து. இந்த ஒற்றுமை ரொம்ப, ஏன்னா தொடர்ச்சியாக தண்ணி பிரச்சனைக்காக ரெண்டு மாநிலத்திலையும் வந்து அரசியல் ரீதியாக ஒரு சண்டை இருந்தாலும் வந்து நாங்கள் ஒரு ரசிகராக அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க, நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான் அப்படின்ற ஒரு விஷயம். அதை தாண்டி மற்ற மாநிலங்களில் எப்படியாப்பட்ட ஒரு வரவேற்பு இருக்குன்னா தாறுமாறாக இருக்கும். சரி, முதல் நாள் கலெக்ஷன் தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா மற்ற படங்களை பிரேக் பண்ணக்கூடிய அளவிற்கு இந்த படம் தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 42 கோடி ஃபர்ஸ்ட் நாள் தமிழ்நாடு வரைக்கும். அப்போ உலக அளவில் 110 கோடி. இப்போ முதல் நாளே 110 கோடினா 4 நாளில் 500 கோடி அள்ளிடும். 1000 கோடியா இல்லையான்னு நம்ம அதுக்குள்ள வரல. வந்து ஒருவேளை இந்த கண்டென்ட் வெறித்தனமாக இருந்ததுன்னா, ஒரு ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கக்கூடிய அளவுக்கு இருந்ததுன்னா ஓகே, சொல்லவே தேவையில்ல. ஏப்ரல் 10 தொடங்கி கிட்டத்தட்ட ஒரு வாரம் வந்து விட்டு விட்டு லீவ். ஒரு தமிழ் புத்தாண்டு வருது, மகாவீர் ஜெயந்தி, ஈஸ்டர் வச்சு செய்கிற மாதிரி ஒரு விஷயம். சரி, இதுலயே பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் சிங்கிள்லயே அனிருத் பாடிக்கிட்டே இருக்கும்போது மொத்தம் வந்து ஒரு 26 செகண்ட் தான் இந்த வீடியோ ப்ரோமோ வீடியோ ஓடுது. அதுல 17வது செகண்ட் தான் நிறைய பேர் வந்து கீழே வந்து குறிப்பிட்டிருக்காங்க. என்னன்னா அப்படியே ஒவ்வொரு துப்பாக்கியா வந்து அப்படி அப்படி வந்து நிக்கிற மாதிரி நின்று அதுல ஒரு அஜித் உருவம் ஒன்று தெரியுது. இதுக்காக தாங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு. எங்க ஒரு ப்ரோமோவுக்கே, ஒரு பாட்டோட ப்ரோமோவுக்கே இவ்வளவு பெரிய வரவேற்புனா அந்த பாட்டு எப்படி இருக்கும்? அது ஒரு சண்டேல அந்த பாட்டை நாளைக்கு ரிலீஸ் பண்ண போறாங்க. வழக்கம் போல நாளைக்கு ரிலீஸ் பண்ணாங்கன்னா 5-5க்கா அல்லது வந்து 6-4க்கா 7-3க்கா, அந்த 1 சென்டிமெண்ட். ஏன்னா மே 1 அஜித்தோடைய பிறந்த நாள், அந்த 1 சென்டிமெண்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, சமீபத்துல இத்தாலியில் நடந்த அந்த கார் ரேஸ்ல 3வது இடம், மறுபடியும் இந்திய கொடியோடு அந்த கோப்பையோடு அஜித் அவ்வளவு உற்சாகமா அங்க இருக்கிற ஃபேன்ஸுக்கெல்லாம் வந்து கை காட்டினது மட்டும் இல்லாமல் அங்க இருக்கிற ஃபேன்ஸோட சேர்ந்து போட்டோ எடுத்துக்கிட்டு அங்கே இருக்கிற மீடியா முன்னாடி சொல்கிறாரு, இப்போ நான் குட் பேட் அக்லின்னு ஒரு படம் நடிச்சிருக்கிறேன், ஏப்ரல் 10ஆம் தேதி வரப்போகிறது. அந்த படத்தை எல்லாரும் பெரிய அளவில் ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் எந்த இடத்துலையும் வந்து ஒரு படம் நடிச்சோமா அதோட கிளம்பணுமா அது சம்பந்தமா வந்து அஜித் எங்கேயும் பேசுறதே கிடையாது. அது ஒரு குற்றச்சாட்டாக இருந்தால் கூட சரி, எப்போ நான் ப்ரொமோஷனுக்குலாம் வரது கிடையாது, ஆடியோ லான்ச்சுக்கு வரது கிடையாது, என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனால் எங்கள் ஃபேன்ஸ் வந்து என் படத்தை வந்து அவங்க கொண்டு வந்து நிறுத்திடுவாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான். அதை தாண்டி இந்த இத்தாலியில போய் அங்க இருக்கிற மீடியா முன்னாடி அஜித் குட் பேட் அக்லியை பத்தி பேசுறது இந்த படத்திற்கு இன்னும் ஒரு மைலேஜ் ஆகி போச்சு, இந்த படத்திற்கான எதிர்பார்ப்பு ஆகி போச்சு. அஜித்தும் ஷாலினியும் இந்த படத்தை ஏற்கனவே பார்த்துட்டாங்க, நம்ம சொல்லிட்டோம், பிரமாதமா இருக்கு அப்படின்னு சொல்லி முடிஞ்ச பிறகு ஆதிக்கு ஒரு பெரிய கிஃப்ட் கிடைச்சாலும் கிடைக்கும். குறிப்பா அந்த ஃபேன்ஸோட உக்காந்து ஷாலினி அவங்க குழந்தைங்க அந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ இருக்கு இல்லைங்களா, அதை பார்ப்பாங்க. ஏற்கனவே பார்த்துட்டாலும் அந்த ஃபேன்ஸோடைய ரியாக்ஷன் எந்த இடத்துல கரெக்டாக இருந்தது, எந்த இடத்துல கரெக்டாக இல்லை, என்ன வந்து படம் நல்லா இருக்கா, படம் நல்லா இல்லையா. திரும்ப சொல்றது வந்து அஜித்துடைய முதல் விமர்சகர் ஷாலினி தான். அந்த விமர்சனத்தை தான் முதல்ல ஏற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு விமர்சனத்தை தான் அவர் வந்து ஓகே பண்ணுவார். இதெல்லாம் பாருங்க, நேற்று சிஎஸ்கே ஆர்சிபி மேட்ச்சு சேப்பாக்கம் ஸ்டேடியத்தில் நடந்துகிட்டு இருக்கு. ஷாலினியும் அவங்க பையன் ஆத்விக்கும் அந்த மேட்சை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஷாலினி அப்படி காமிக்கும் போது அந்த டிஜே வந்து ஆளுமா டோலுமா சாங்கு ப்ளே பண்ண உடனே அவர் அஜித் பையன் ஆத்விக் வந்து அம்மா அம்மா அப்பா சாங் அப்படின்னு சொல்றான். அந்த வீடியோ இருக்கு இங்க வந்து சொல்றான். ஃபேன்ஸ் எல்லாம் தெறிக்க ஆரம்பிச்சிடுறாங்க, வந்து அப்படியே தெறிக்க ஆரம்பிச்சிடறாங்க. ஒரு எல்லோ டிஷர்ட்டோட உக்காந்துக்கிட்டு, அதாவது வந்து எங்க வீட்டுக்காருக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருந்தாலும் நான் வந்து ஒரு சிஎஸ்கேவோட மிக தீவிரமான ஃபேன் அப்படின்ட்டு ஷாலினி அங்கே உட்காந்து இருந்தது. அதாவது எங்கே போனாலும் அஜித் அஜித்ன்ற ஒரு மாஸ் இருக்கு இல்லைங்களா, அது சொல்லவே தேவையில்லை. ஏன்னா இதை கூட சொல்லுவாங்க வந்து மொயின் கான் கிட்டே யாருக்கிட்டே ஒரே ஒரு ஐபிஎல்ல போய் அப்டேட் கேட்டதாக கூட, அஜித் பட அப்டேட் கேட்டதாக, அந்த அளவு ஒரு வெறித்தனமான ரசிகர்கள் வந்து அஜித்துக்கு வந்து. அதே போல தான் இந்த செகண்ட் சிங்கிள் வந்து ஒரு தரமான ஒரு குத்து பாட்டா, ஒரு வைபான ஒரு பாட்டா, ஸ்பீக்கர்லாம் உடையக்கூடிய ஒரு பாட்டா இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஆரம்பிச்சிட்டாங்க சம்பவத்தை. அதுக்கப்புறம் தேர்ட் சிங்கிள் இருக்கு. மிக முக்கியமா ட்ரெய்லர் எப்பங்க வெளியாகும்? ஏன்னா அஜித்தை தவிர மீதி யாரையுமே இதில் காட்டவே இல்லையே. திரும்ப திரும்ப அவர் தான் இருக்காங்க, அஜித் தான் வச்சு ஒரே ஒரு இதில் மட்டும் பிரசன்னா மட்டும் தெரிஞ்சாரு. ட்ரெய்லர்ல எல்லாரும் வந்துருவாங்க. ஏறக்குறைய நீங்க இதுதான் இந்த ஜானர் தான் கதை அப்படின்ற மாதிரி ஒரு டிசைனுக்கு நீங்க வரலாம். ஆனா அதுலயும் ஒரு ஏமாற்றத்தை வச்சிருப்பாரு. அது மிக புத்திசாலியான ஒருத்தர் வந்து. ஏன்னா குட் பேட் அக்லின்னு வச்சிருக்கும் பொழுது இந்த மூணு குணாதிசயம் கொண்ட ஒரு நபர் என்ன செய்ய போகிறார், அந்த ஒரு நபரை வச்சு என்ன இந்த கதை பக்கா கமர்ஷியல் படமாக இருக்கும். அதே தாண்டி ஒரு கண்டென்ட் வலிமையா இருக்கும். ஒரு அப்பா மகன் சென்டிமெண்ட் இந்த படத்துல பலமா சொல்லி வச்சிருக்காரு ஆதிக் அப்படின்னு மாதிரி ஒரு தகவல் இருக்கு. அந்த சென்டிமெண்ட்டோட சேர்ந்து எமோஷனல் ஃபைட்டு, அதை தாண்டி மாசு எல்லாமே வந்து குட் பேட் அக்லியில் இருக்கு.
ஏப்ரல்-10 அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு அப்டேட்டாக ஆரம்பிச்சிருவாங்க வந்து. இப்போ இந்த எம்புரான் படத்துக்கு வந்து மோகன்லால் வந்திருந்தார் வந்து. அஜித் நடித்த படங்கள்லேயே உங்களுக்கு பிடிச்ச படம் எதுங்க அப்படின்னு ஒரு மீடியாவில் வந்து ஒரு நண்பர் கேட்குறாப்புல. எங்க அஜித்துன்னு பேரை சொன்னாலே பிடிக்கும், இதில் வேற எந்த படம் பிடிக்கும்னு வந்து நீங்கள் வந்து ஒரு கேள்வி கேட்குறீங்களா அப்படின்னு ஒரு பக்கம் அவர் வந்து மலையாளத்தில் மாஸ் தட்டி தூக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த அதாவது செகண்ட் சிங்கிளில் முழு பாட்டாக வரும்பொழுது இவங்கெல்லாம் உள்ளே இருக்காங்களா அப்படின்ற சஸ்பென்ஸை அதில் உடையும்னு ஜிவி பிரகாஷ் ஒரு சஸ்பென்ஸை வந்து போட்டிருக்காரு. இதெல்லாம் தாண்டி விடாமுயற்சிக்கு எந்த மாதிரியான விமர்சனம் இருந்தது வந்து எனக்கு திரும்பவும் சொல்கிறது தான், விடாமுயற்சி என்னை பொறுத்த வரைக்கும் நல்ல படம் தான். நிறைய பேர் நல்ல படம்னு சொல்லியிருந்தாங்க. ஒரு அருமையான படம், ஒரு கதைக்களமான படம். ஆனால் அந்த படத்தை வந்து வேணும்னே போட்டு அடி அடிலாம் அடித்தாங்க. அதை தாண்டி அது ஒரு வசூலை கொடுத்தது. அதெல்லாம் அந்த அந்த விமர்சனத்தெல்லாம் உடைக்கிற மாதிரி ஒரு படமாக தரமான ஒரு செய்கையாக குட் பேட் அக்லி இருக்குன்றதுல மாற்று கருத்து கிடையவே கிடையாது. ஓகே, ஓஜி சம்பவத்தை தாண்டி ஸ்பீக்கர் உடையறதை தாண்டி தேர்ட் சிங்கிள் எப்போ, ட்ரெய்லர் எப்போன்னு உங்களை மாதிரி நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.